நேற்றைய தினம் தென்காசி மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்ட வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தின் அமைப்புச் செயலாளர் மற்றும் இளைஞரணி செயலாளர் பந்தல் ராஜா அவர்கள் தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இருக்கக்கூடிய தியாகி வாஞ்சிநாதன் அவர்களது நினைவு மணிமண்டபத்திற்கு சென்று தியாகி வாஞ்சிநாதன் அவர்களின் தியாக உணர்வை போற்றி வணங்கும் விதமாக அவரது மணிமண்டபத்தில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தியாகி வாஞ்சிநாதன் அவர்கள் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் தீவிர பற்றாளராக இருந்தது மட்டுமின்றி வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பொய் வழக்குகளில் கைது செய்த ஆஷ் துரையை மணியாச்சி ரயில் நிலையத்தில் வைத்து சுட்டுக் கொன்றார் வாஞ்சிநாதன். இந்த வீரதீர செயல் புரிந்த வாஜி வாஞ்சிநாதன் பின்பு தனது உடல் வெள்ளையர்களுக்கு கிடைத்துவிடக் கூடாது என்பதற்காக தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு வீர மரணம் அடைந்த வாஞ்சிநாதன் அவர்களை அவரது புகழை போற்றும் விதமாக, அவரது நினைவை போற்றும் விதமாக பந்தல் ராஜா அவர்கள் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.